வணக்கம், நான் திருச்செங்கோட்டிலேருந்து ஏகே ஆர்கானிக்ஸ்லேருந்து குமரேசன் பேசுகிறேங்க. இப்போ வைப்பமலை பக்கத்தில் அரசம்பாளையம் வில்லேஜில் சக்திவேல் சார் காட்டை வந்து இப்போ மண் பரிசோதனை பண்ணுறதுக்காக வந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ம சாரோட காட்டில் pH வேல்யூ எவ்வளோ இருக்குது, மாய்ஸ்சரைசிங் எவ்வளோ இருக்குது, லைட் சோர்ஸ் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலான்னு வந்திருந்தோம். இப்போ சார் வந்து ரெண்டு வயல் இருக்குது. இன்றைக்கி இப்போ நின்றுட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கீழ் வயல், மேல் வயல்லையும் பார்த்தோம். இப்போ கீழ் வயலில் பார்த்துட்டு இருக்கிறோம். கீழ் வயலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து pH வேல்யூ வந்து ஏழு பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதம், மண் வந்து ஈரப்பதத்தோடு இருக்குது, லைட்டிங் ட்ரை கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேல் வயலில் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் மா pH வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அமிலத்தன்மையாக இருந்தது.
pH ம் ம் அதிகமாக இருந்தது.
அப்போ சார்கிட்ட என்ன ரீசன் கேட்கும்போது நாங்கள் அந்த டியூப்பை வந்து கழுவி கா மண்ணில் விட்டோம், ஆசிட் விட்டோம், அதனால் அமிலத்தன்மையாக இருந்துன்னு சொன்னாங்க.
ஆசிட் விட்டோம்.
இப்போ சார் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மரவள்ளி கிழங்கு நட போகிறாங்க. மரவள்ளி க கிழங்குக்கோசரம் நம்ம வந்து அதை மண் பரிசோதனை பண்ணலான்னு சொல்லி வந்திருந்தோம். சார், உங்களுக்கு எப்படி அந்த ரெண்டு வேரியேஷன் நல்லா தெரிஞ்சுதாங்க சார்?
ஆமாம் சார், அது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிட் லெவல் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது, செவன் பாயிண்டில் கரெக்டாக இருக்குது.
இது வந்து செவன் பாயிண்டில் கரெக்டாக இருக்குது கரெக்டாக இருக்குது. அது ஆசிட் ரெண்டு நாள் முன்னாடி விட்டதுனால அதனுடைய இது இருக்குது இருக்குது.
ம மண் அதனுடைய எஃபெக்ட் இருக்குது. சரிங்க. அது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா செட்டுன்னு சொல்லி மண் pH வேல்யூ சரி பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று கொடுத்துருவோம்.
ஆ சரிங்க சார். சரிங்க.
அது கொடுக்கும்போது அது என்ன ஆகும்னா ம மண்ணுடைய pH வேல்யூயும் சரி செஞ்சிடும்.
ஆ
அது அடுத்து மண்ணினுடைய ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டி, அதாவது physical property, chemical property, biological ப்ராப்பர்ட்டியும் சரி பண்ணி கொடுக்கும். நம்ம நடவு பண்ணது ரெண்டாவது தண்ணியில் மூணாவது தண்ணியில் அது கொடுக்கும்போது நீங்கள் இதை வந்து அந்த pH வேல்யூ சரி செஞ்சிடும்.
சரி சரிங்க. ம் சரி பண்ணிக்கிறோம்.
நீங்கள் அதை பற்றி பயப்படவே தேவையில்லைங்க சார்.
சரி சரி சரிங்க.
அதுக்காக தான் இதை நம்ம பரிசோதனை பண்ணுறதுங்க.
உங்களுக்கு ஒரு வருஷம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து போன வருஷம் பிடிக்க முடியல.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால் இந்த வருஷம் சரி முன்னாடியே அட்வான்ஸ் நடத்துக்கு முன்னாடியே உங்களை கூப்பிட்டு வச்சு பார்த்துட்டு அப்புறம் நடலான்ட்டு ஐடியா பண்ணாங்க.
கூப்பிடலான்னு நடலான்னு ஐடியா. ஓகே சார். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள்.
ஆ சரிங்க.
நீங்கள் இன்ஆர்கானிக்கில் என்ன டன்னேஜ் எடுத்தீங்களோ அதுலேருந்து இருபது சதவீத டன்னேஜ் நாங்கள் சேர்த்து கண்டிப்பாக எடுத்து தரோம்.
சரி சரிங்க.
அதுக்குண்டான நாங்கள் எல்லா நிதியும் எவரி மந்த் உங்களுக்கு விசிட் பண்ணி மண்ணினுடைய எந்த அளவுக்கு க்ரோத் இருக்குன்னு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து இதுவும் வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்போம்.
சரிங்க சரிங்க.
அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து ஈல்டும் நாங்கள் சேர்த்து எடுத்து கொடுப்போம்.
எடுத்து கொடுப்பீங்க.
மினிமம் இருபது பர்சன்டேஜ் நாங்கள் கேரண்டி சேர்த்து எடுத்து கொடுப்போம்.
எடுத்து. சரி சரி.
ஓகேங்க sir.
Ah thank you sir.